எந்த நேரமும் கடமை நேரத்தில் டாக்டர் நிற்கணும். ரெண்டு மணி பதினோரு மணியோ எனக்கு நேரம் சொல்ல தெரியாது.
அந்த நேரம்
வந்தேன், வைத்தியர் நிற்கணும், டாக்டர் நிற்கணும், எனக்கு வைத்தியம் செய்ய ஒரு ஆள் வேணும் தானே.
அந்த டைம் உங்களோட உயிர் உயிருக்கு ஆபத்தாண்டா பதில் சொல்ல யாரும் இல்லை.
ஆ ஓ
எனக்கு அப்படியா தெரிய இல்லை. அவர் தேர்தலை கண்டு பயப்படுற மாதிரியும் எனக்கு தெரியலை. அவர் இந்த மக்கள்கிட்ட இருந்து ஒன்று உருவாக்கப்பட்டு உருவாகி இருக்குது. அவர்களோடையும் ஆஸ்பத்திரி நிர்வாகத்தோடையும் ஒரு கலந்துரையாடல் செய்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டு வரோம். இப்போ என்னுடைய அமைச்சர்னா நான் இதில் வச்சு முடிவு சொல்லலாம். நான் அங்கே துறை சார்ந்த அமைச்சரோட கதைச்சு தான் அந்த முடிவுக்கு நாங்கள் வரலாம்.
அது எங்களுக்கு ஒரு மன வருத்தமான காரியம்தான். அந்த டொ அர்ச்சுனா டாக்டர் இருந்தால் எனக்கு கொஞ்சம் வைத்தியசாலை நல்லா வரும்.
ம்
ஏற்கனவே பல கட்டிடங்கள் கட்டி சும்மா தான் கிடக்கு.
அந்த ராமநாதன் அர்ச்சுனான்ற ஒரு வைத்தியரால் தான் இந்த பிரச்சனை வந்து வெளிக்கொணரப்பட்டது.
ம்
வெளிக்கொணர்ந்தபடியாக தான் மக்களுக்கு இது ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்குது.
ம் Thai Naadu யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி வந்து எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த பில்டிங், அதாவது இந்த ஹாஸ்பிட்டலை பார்த்ததுமே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி. ஸோ இதை பார்த்து இப்போ இலங்கையில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்க விஷயமும் ரொம்ப ஒரு சீரியஸான இஷ்யூவாக போய்கிட்டு இருக்கோம் தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனுடைய இஷ்யூ. ஸோ அதுக்கு அந்த மெயின் ஸ்பாட் தான் இந்த சாவகச்சேரி. ஸோ சாவகச்சேரி பிரதான வைத்தியசாலைக்கு முன்பாகத்தான் நான் இப்போ நிற்கிறேன். ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ டொ வைத்தியர் அர்ச்சுனா இஷ்யூ போய் கொண்டிருக்குது. அவர் இரண்டாவது தடவையாக சுகாதார அமைச்சர்கள் வந்து வர சொல்லி அவர் Colombo க்கு போயிருக்கிறார். ஸோ அவர் ரிட்டர்ன் வந்தால் தான் என்ன விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்லி தெரியும். ஸோ அவரும் டெய்லி அப்டேட்ஸ் வந்து சமூக வலைத்தளங்கள் மூலியமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ மக்களும் அதோட தொடர்பு பட்டு கொண்டே இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குதுன்னு சொன்னால், திடீரென்று கடற்றொழில் அமைச்சர் Douglas தேவானந்தா வந்து விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறார். ஸோ பலத்த பாதுகாப்புடன் அவர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் எல்லா ஃபெக்கல்ட்டிஸும் சரியாக இருக்குதா என்னன்னு சொல்லி பார்த்து மீட்டிங்கும் ஒன்று அரேஞ்ச் பண்ணி மீட்டிங் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பற்றின விஷயங்களை பார்க்க போகிறதில்ல, இந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி இருக்கிற இந்த மக்களுடைய ஒப்பீனியன் என்ன மாதிரி இருக்குதுன்னு தான் இன்றைக்கு நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வைத்தியசாலையில் நடக்கிற இந்த பிரச்சனைக்கும் மக்கள் சொல்கிற கருத்துக்களையும் வச்சு ஒரு நல்ல ஒரு தீர்மானம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி மூலியமாக நீங்களும் சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் அம்மா, உங்களோட பேர்?
வணக்கம். பேர் சந்திரிகாதேவி சரவணபவன்.
ஆ, நீங்கள் சாவகச்சேரி தான் பிறப்பிடமா?
ஓ புறப்படம் இதுதான்.
இன்னைக்கு என்ன அமைச்சரை பார்க்க வந்த நீங்கள்?
அமைச்சரை பார்க்கண்டில்ல, அந்த அமைச்சரை சந்திக்கலுமுண்டா சந்திப்பேன். மற்ற தனிப்பட்ட ரீதியாக எனக்கு சொல்லுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் இங்கே நோயாளருக்கு இப்போ தான் எல்லா வசதியும் செய்து தரீனம். அந்த அளவில் எனக்கு பெரிய சந்தோஷம். என்ன போல் இல்லாதவை இருக்கணும் தானே. எனக்கு வந்து மூட்டு வருத்தம், முழங்கால் சில்லு தேய்வு, அதுக்கு நான் கிளினிக்குக்கு வரேன்.
ஓ
இங்கே எல்லா ஆதாரமும் இருக்குன்னுட்ட கொண்டு தான் வந்தேன் நான்.
ஓகே.
அப்போ இதுக்கு முன்னம் நான் யாழ்ப்பாணம் போங்கன்னு சொல்லி யாழ்ப்பாணம் அனுப்பப்பட்டு போய் ஐம்பதினாயிரம் ரூபா செலவு முடிஞ்சது. இதுக்கு மட்டும் தனிப்பட்ட ரீதியாக. ஓ பில்லு ஆதாரம் எல்லாம் வச்சிருக்கிறேன் நான்.
தனிப்பட்ட ரீதி
அப்போ நான் அந்த நேரம் முழங்கால் சில்லு தேஞ்சு வந்திருந்த நேரம் இங்கே ஒரு வசதியும் இல்லை.
ஹாஸ்பி இந்த ஹாஸ்பிட்டலில் எந்த வசதியும் இல்லை.
ஓ இல்லை, மருந்துகள் எல்லாம் தட்டுப்பாடாக கிடந்தது.
ஆ
அப்போ நான் அங்கே போய் பிள்ளைகள் இருந்தவை என்னை ஏற்றி கொண்டு போய் யாழ்ப்பாணம் போட்டு பேருந்து பெரிய ஆஸ்பத்திரி பேருந்து இங்கே வந்து பிள்ளை ஆக்கள் போட்டு தான் இன்னொரு ஆள் பார்க்குறதுக்கு ஒரு பிள்ளைய போட்டு ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா படி.
யாழ்ப்பாணம் அந்த பெரிய ஆஸ்பத்திரியில போயிட்டு இங்க பாக்குறதுக்கு நர்ஸ் மா ஆட்கள் இல்லை
நர்ஸ் ஒரு ஆள் தான் எனக்கு ஒழு ஒழுங்கு செய்து தந்தவ, தெரிஞ்ச நர்ஸ் தான்.
இங்கே இங்கே இந்த ஹாஸ்பிட்டல் நர்ஸை.
ஓ, நர்ஸ் தான் ஒழுங்கு செய்து ஒரு பொம்பளை பிள்ளைய ஒழுங்கு செய்து தந்தவ. அந்த நேரம் ஆளை வச்சு பார்த்து அந்த நேரம் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அப்படி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ அந்த நேரம் கரண்டுகளும் நின்று நின்று வந்தது. அப்போ கொஞ்சம் கஷ்ட நிலையில் தான் இந்த வைத்தியசாலை இருந்தது. இப்போ இந்த இதுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அபிவிருத்தி அடைஞ்சு இப்போ கொஞ்சம்.
இப்ப டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறார் தானே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன், இது வந்து யாரும் எதுவும் வழியால் கொண்டு போகலாம். ஒரு பக்க சார்பை தன்னை கதைக்கே இல்லை, இரு பக்கத்தையும் பார்க்கத்தான் வேணும்.
நாங்க கதைக்க முடியாது. ஆ.
ஆனால் அதான் முன்னமே சொன்னேனே, தனிப்பட்ட ரீதியாண்டா கருத்தும் சொல்ல மாட்டேன்.
எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
அதுவும் போக நாங்கள் சமூகத்தோட ஒத்துத்தானே வாழணும்.
ஆ, ஓ, எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் வாழணும்னு நினைக்கிறீங்க.
இப்போ நான் தனி ரீ தனிப்பட்ட ரீதியாக ரெண்டுகளை கதைச்சு போட்டு போவோம். இப்போ இந்த எனக்கு ஒரு ஆபத்துண்டா எந்த உயிரை காப்பாற்றுறதார்?
ஏ, வேற யாரும் வந்து அந்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும்.
நான் சமூகத்தோட ஒத்துத்தான் போகணும்.
ஓ,
ஏண்டா நானும் பலதும் படிக்கிறேன் கொள்ளுறேன், ஃபேஸ்புக்கை பார்க்குறேன், இல்லை அப்படின்ட்டு இல்லை, பலவற்ற கருத்தையும் மிதனி கொள்ளுறேன். அவற்றை பக்கத்தில் நியாயம் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது.
தனிப்பட்ட கருத்தை சொல்றேன்ற தனிப்பட்ட கருத்தை சொல்லணுங்கும் போது நமக்கு உள்ளே ஒரு பயம் வரும்.
ஆனால் தர்மம் ஜெயிக்கும், பயம் வரும். அதே நேரம் தர்மம் ஜெயிக்கும்.
ஆனா அவர் எந்த பயமும் இல்லாமல் அவர் தைரியமா சொன்னார் தானே, அதுக்கே நாங்க பெரிய ஒரு மதிப்பு கொடுக்கணும்.
ஓ, அதுக்கு நாங்கள் தலை வணங்கத்தான் வேணும், இல்லைன்ட்டு இல்லை. அதான் நான் சொன்னேனே.
ம்.
ஆனால் என்றைக்கும் நான் பிறந்து வளர்ந்த இடத்துல இங்கே தான் எதுக்கு எடுத்தாலும் ஓடி ஆறது.
ஒரு சின்ன தலைவலி என்றாலும் வார ஹாஸ்பிட்டல் இதுதான்.
ஓ, தலைவலின்றாலும் இங்கே தான் வாரது. ஆனால் பராமரிப்பு அநியாயம் சொல்லக்கூடாது, நடக்குது. ஆனால் கரண்ட்டு தான் நின்று நின்று வாரது கூட நிறைவும் இருக்குது.
குறைபாடுகளும் இருக்கு, நிறைவும் இருக்கு. குறைபாடுகளை நிவர்த்தி செய்து நல்லபடியா இருந்தா சந்தோஷம்.
ஓ ஓ சந்தோஷம். ஆனால் வாயா எந்த நேரமும் கடமை நேரத்தில் டாக்டர் நிற்கணும், அதுண்டு. எட்டு மணியில் கடைசி எட்டு மணித்தியாலம் என்றாலும் டாக்டர் நிற்கணும்.
நிக்கணும்.
ஏண்டா வருத்தம் வருத்தம் ஒரு தனிப்பட்ட மனுஷருக்கு சொல்லி கொண்டு வாரையில் என்ன திடீரென்று எனக்கு தலை குத்து வந்தது.
அவங்களோட தனிப்பட்ட வேலைக்கு போகாமல் அது திடீரென்று தானே வரும்.
இரவு பன்னெண்டு மணி பதினோரு மணியோ எனக்கு நேரம் சொல்ல தெரியாது. நான் வந்தேன், வைத்தியர் நிற்கணும், டாக்டர் நிற்கணும், எனக்கு வைத்தியம் செய்ய ஒரு ஆள் வேணும் தானே.
அந்த நேரம் அந்த டைம் உங்களோட உயிர் உயிருக்கு ஆபத்தண்டா பதில் சொல்ல யாரும் இல்லை.
ஆ ஓ அப்போ நான்
இந்த ஒரு கேள்வியை தானே டாக்டர் இப்ப சமூகத்துக்கு கொண்டு போயிருக்கார்.
ஓ
திடீரென்று ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சு ஹாஸ்பிட்டல் வரும்போது டாக்டர்ஸ் இல்லையண்டா அதை பாக்குறது அளவுக்கு இருக்கணுமன்றதான் குற்றச்சாட்டு.
அது வைத்தியர் தங்கட கடமை நேரத்தை சரி வர செய்யணும். நோயாளிகளுக்காண்டி தானே வைத்தியரும் வைத்தியசாலைகளும் இயங்குது.
ம்.
நம்பி வரலாம். நாங்களெல்லாம் ஒரு பாம்பு அடித்தால் என்ன, அடிபட்டு கிடந்தால் என்ன, இங்கே தானே கொண்டு வர தாய்மனை இதுதானே.
வர இடம் இதுதானே.
அப்போ இங்கே தான் கொண்டு வர. இங்கே டாக்டர் சபையிலையும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லபடியாக போய் கொண்டு இருக்குது.
எல்லாம் நல்லபடியா
ஆனால் அவ அந்தந்த நேரம் கடைசி ஒரு எட்டு மணிக்கு அளவுண்டாலும் இருக்கும். அவ என்னை பொறுத்த மட்டிலும்
அவங்க அவங்களோட கடமையை சரி வர செஞ்சாண்டா சார்.
சமூகத்தோட ஒத்துழைச்சினமுண்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. வைத்தியரும் சரி தாதிகளும் சரி,
இப்போ இனி என்ன முடிவுன்றது தெரியல. நீங்கள் என்ன முடிவு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
தர் எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தர்மம் ஜெயிக்கும்.
தர்மம் கடைசியில் உண்மையே ஜெயிக்கும்ன்ற மாதிரி.
தர்மம் கடைசி நேரத்தில் எதுவும் நடக்கலாம். எந்த
கடைசி நேரத்தில் ஆடிய இந்த மாற்றங்கள்னு நிறைய இருக்குது தானே.
அது ஓ மாற்றங்கள் வரும். அதே நேரம் நான் சொல்லுறேன் என்னென்னா, ஒரு பக்க சார்பை நான் கதைக்க விரும்பல. இரு பக்கமும் பார்த்து பண்ணினா தர்மம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் ஜெயிக்கும்.
ரெண்டு பக்கமும் விசாரிச்சா தானே தெரியும். சரி அம்மா, நன்றி உங்களுடைய கருத்துக்கு. ஓகே, வணக்கம் சார்.
வணக்கம். ஆ
நீங்கள் திடீரென்று இப்படி சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான காரணம் இருக்கா?
அப்படி ஒன்றும் இல்லை, திடீரென்று வரை இல்லை. ஏற்கனவே திட்டமிடப்பட்ட வகையில் தான் இங்கே வந்திருக்கிறோம்.
ம்
ஏற்கனவே இந்த இந்த தென்மராட்சி மக்கள் இந்த வைத்தியசாலையினுடைய கடந்த கால செயல்பாடுகள் சம்பந்தமாக பல பல பிரச்ச ஆதங்கங்களோடு இருந்த தங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இந்த வைத்திய ஆதார வைத்தியசாலை சரியாக நடக்க இல்லை என்று சொல்லி அப்போ அப்படி ஒரு எண்ணத்தில் மக்கள் இருக்கைக்குள்ள இங்கே எம்எஸ் எம்எஸ் என்று சொன்னால் வைத்திய அதிகாரியாக வந்து Archchuna அந்த பிரச்சனையில் வெளியால் உணர்ந்தவர்.
ம்
பின்ன அதுகளை ஒட்டி நாங்கள் அந்த பிரச்சனை இங்கே கலந்துரையாடி இங்கே இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி குழுன்றதை இந்த மக்கள்கிட்ட இருந்து கொண்டு உருவாக்கப்பட்டு உருவாகி இருக்குது. அவர்களோடையும் ஆஸ்பத்திரி நிர்வாகத்தோடையும் ஒரு கலந்துரையாடல் செய்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டு வரோம்.
சார், Archchuna டாக்டர் திருப்பி இங்கே
அது வந்து அங்கே இது என்னுடைய அமைச்சர்களை உட்பட்ட விடயமா இல்லை. இப்போ என்னுடைய அமைச்சர்னா நான் இதில் வச்சு முடிவு சொல்லலாம். நான் அங்கே துறை சார்ந்த அமைச்சரோட கதைச்சு தான் அந்த முடிவுக்கு நாங்கள் வரலாம்.
இப்போ மக்களுக்கு எதுவும் பிரச்சனைண்டா அரசியல் வ அவங்ககிட்ட தான் போவாங்க. அந்த வகையில் எல்லாரும் வந்து முன்னுக்கு இருக்கும்போது நீங்களும் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னுக்கு வந்து நிற்கிறீங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து நல்ல ஒரு முடிவோடு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இது முடியுமா?
நிச்சயம் வெளில பார்த்தீங்கன்னா இல்லை, ஒரு திருப்தியோட நம்ம திருப்தியான அதில் கலந்து கொண்டாக்கள் இவர் எல்லாரும் திருப்தியோட இருக்கிற இவர் இவர் வரை இல்லை இவளுக்கு அந்த எல்லாரும் திருப்தியாக தான் இருக்கணும்.
அப்போ திருப்தியான முடிவு இது.
இப்போ இது யாரையும் முகமாத்துறதுக்கோ மூடி மறைக்கிறதோ என்னுடைய நோக்கம் இல்லை. இந்த பிரச்சனை வழியால் வந்திருக்குது. அப்போ இங்கே இந்த இந்த பிரதேச மக்களுடைய அந்த தல பிரதிநிதிகளோடையும், அதாவது இங்கே இந்த இந்த பிரதேசத்துடைய அபிவிருத்தி குழுவோடையும் அதனுடைய தலைவராக எங்களுடைய மாஸ்டர் என்ன பேர் ஸ்ரீபாஸ்கரன் அவற்றை தலைமையில் ஒன்று ஒன்று அமைச்சிருக்கணும்.
ஸ்ரீ பாஸ்கரன்.
அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்த புது புதிதாக வந்த நிர்வாகியோடையும், மற்றது பிரத பிரதம செயலாளர் மாநசபை, மற்ற அதை விட இந்த மாகாணத்தினுடைய பணிப்பாளர் எல்லாரோடையும் கதைச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒன்று ரெண்டு மாதத்துக்குள்ளே இங்கே இருக்கக்கூடிய இந்த பலவிதமான குறைபாடுகள் நீக்கப்படும் என்று நம்புகிறேன். அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழுவுக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வை உருவாக்கி விட்டிருக்குது. வெகு விரைவில் இந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற அவர்களுடைய அந்த பிரச்சனைகள் தீரும் என்று நம்புகிறேன்.
மற்றது இருபத்தி ரெண்டாவது திருத்தத்தை வந்து வர்த்தமானியில் பிரசுரித்து வந்து ஜனாதிபதி தேர்தலை வந்து பிற்போடுறதுக்கு முயற்சிக்கிறதா வந்து குற்றச்சாட்டு கிளம்பிருக்கு.
எனக்கு அப்படியா தெரிய இல்லை. அவர் தேர்தலை கண்டு பயப்படுற மாதிரியும் எனக்கு தெரியலை. அவர் அறிஞ்சு கொண்டவன்ன்ற வகையில் அப்படி இருக்கிறதா தெரிய இல்லை. அவர் தவறு ஒன்று இருக்கு, அந்த தவறு திருத்தப்பட வேணுமென்ற ஒரு நோக்கில் அவற்றை செயற்பாடு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய இன்னொரு அம்மா அக்கான்னு சொல்லலாம். இவங்க தான் என் பக்கத்தில் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட கே நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம். ரவிச்சந்திரன் சுதர்சினி.
நீங்கள் இந்த இடமா சாவகச்சேரியா?
இல்லை பல நான் இங்கே தான் வைத்தியசாலைக்கு வரேன். நான் பல இருக்கிறது போல்.
ஓ, இப்போ வைத்தியசாலையில் போகிற இந்த பிர பிரச்சனை, இந்த இஷ்யூவை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து? இப்போ அமைச்சரும் வந்துட்டு போயிருக்கிறார்.
இல்லை, இந்த பிரச்சனை ஆரம்பத்தில் இங்கே இருந்திருந்தாலும் அந்த ராமநாதன் அர்ச்சுனான்ற ஒரு வைத்தியரால் தான் இந்த பிரச்சனை வந்து வெளிக்கொணரப்பட்டது.
ம் ம்
வெளிக்கொணர்ந்த வழியாக தான் மக்களுக்கு இது ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்குது.
ம்
இதிலிருந்து இனி வ இனி அடுத்த தலைமுறைகள செயல்பாடுகள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கும். அதுக்காக நாங்கள் அர்ச்சுனா வைத்தியருக்கு மக்கள் சார்பாக நன்றியை தான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே அக்கா, இப்போ அர்ஜுனா வந்து திரும்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களா, இல்லை யார் வந்தாலும் ஓகேவா?
இல்லை, நாங்கள் அர்ச்சுனா வைத்தியர் வரணும்னு தான் ஆசைப்படுறோம்.
அவர் வந்தால் தான். அப்போ இதுக்கு என்ன முடிவு கிடைக்கும்னு எதிர்பார்ங்க? இதில் அரசியல்வாதிகளோட தலையீடும் கொஞ்சம் இருக்கிறதா சொல்கிறாங்க.
எனக்கு அதை பற்றி தெரியலை. அவர் சட்ட பிரச்சனைகள் இருக்கிறதால அதுகளிலிருந்து விலகித்தான் அவர் இந்த இடத்துக்கு வருவார் என்று நான் தனிப்பட்ட ரீதியாக நம்புகிறேன்.
விலகி இரு. ஓகே அக்கா, நன்றி.
நன்றி.
ஓகே, நாங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சாவகச்சேரியில இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டு வரோம்.
ஆமாம்.
ஸோ அந்த வகையில அடுத்ததா எங்களுக்கு பக்கத்துல இந்த ஜா சாவகச்சேரின்ற பொது சந்தையில வந்து ஒரு ஐயா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறார். இவர் பொதுமக்களை இவருடைய கருத்து என்னன்னு நாங்க கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
நீங்க சாவகச்சேரியே தானா பிறந்தது வளர்ந்தது எல்லாம்?
எல்லாமே சார்ஜ் தானே.
எத்தனை வருஷம் இப்ப இங்க வியாபாரம்?
வியாபாரம் ஒரு நாற்பது வருஷமா.
நாற்பது வருஷம். சரிங்க.
ஆமாம்
ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த வைத்தியசாலை பற்றி தெரிஞ்சிருக்கும். நீங்க எது ஒன்றுண்டா போய் அஹ், வைத்தியம் பார்க்குற இடமே அந்த ஹாஸ்பிட்டல் தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அங்க ஒரு பிரச்சனை வந்து பெருசா போய் கொண்டிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கு ஒரு மன வருத்தமான காரியம்தான். அந்த டொ Archchuna டாக்டர் இருந்தால் எனக்கு கொஞ்சம் வைத்தியசாலை நல்லா வரும்.
ம்.
ஏற்கனவே பல கட்டிடங்கள் கட்டி சும்மா தான் கிடக்கு.
ம்.
ஒரு சின்ன வருத்தம் என்றாலும் அவர்கள் கொண்டு யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி அனுப்புகிறார்கள்.
ம்.
ஆனால் இங்கே அதுக்குரிய வசதிகளை வாய்ப்புகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அது செய்யாமல் இருக்கிறார்கள்.
ம்.
அது கொஞ்சம் வருந்தத்தக்க விஷயம்.
ஓ, இப்போ அவர் வந்து ஒரு தனியாளா வந்து பொதுமக்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லி எந்த எதிர்ப்பு வந்தாலும் செய்றாரு.
ஆ
இப்போ பொதுமக்கள் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் பிள்ளை நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க.
ஆ
உங்களுடைய ஆதரவு யாருக்கு? மறுபடியும் அவரே ஹொ- இந்த வைத்தியசாலைக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அது பொதுவாக பொதுவாக நம்ம எல்லாட்டும் எல்லாற்று கருத்தும் அதான் இருக்குங்க.
அப்ப அவர் திரும்ப இந்த வைத்தியசாலைக்கு வரணும்னு தான் எல்லாரும் விருப்பப்படுறீங்க, அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி ஐயா, நன்றி.
சரி போடலாம்.
நாங்க வந்து இப்போ ஓரளவுக்கு வயது போனவங்க வந்து வைத்தியர் அர்ச்சுனா தான் இந்த ஹாஸ்பிட்டல் வரணும்ன்ற கருத்து சொல்லிட்டு வராங்க. இளைய சமுதாயம் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். வணக்கம் அண்ணா. அண்ணாவா தம்பியா?
ஓ சொல்லுங்க.
ஓகே, உங்களோட பேரு?
டிலே.
நீங்க இந்த சாவகச்சேரி தான் பிறப்பிடமா?
ஓ நான் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் தான் இருக்கேன்.
ஓ, எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல தான் பிறப்பாங்க. ஓகே, எத்தனை வருஷம் வியாபாரம் செய்றீங்க?
நான் இப்போ எனக்கு ரெண்டு வருஷம்.
ஓகே, இப்போ வந்து ஒரு சீரியஸான இஷ்யூ போய்கிட்டு இருக்குதானே உங்களோட ஏ இப்ப இந்த உல- இதுல சாவகச்சேரியில. இது வந்து எல்லா தமிழ் மக்களுடைய பிரச்சனையாவும் இப்போ மாறிட்டுது. உங்களுக்கு இதை பத்தி என்ன கருத்து நீங்க நினைக்கிறீங்க?
டாக்டர் நல்லது செஞ்சார். இப்போ ஆள் ஆளை பற்றி கேஸ் தான் போய் கொண்டிருக்கு.
அவர் திரும்ப இந்த வைத்தியசாலைக்கு வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா?
வந்தால் நல்லா இருக்கு.
வந்தா நல்லா இருக்கும். நீங்க அவருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க.
ஓ ஆதரவு கொடுக்குறோம்.
ஓகே, அப்ப என்ன வைத்தியசாலை என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபுல் சப்போர்ட் அவருக்கு கொடுப்பீங்க, அப்படியா?
டாக்டர் சப்போர்ட் இருக்கு மக்கள். எங்களோட வணக்கம், நன்றி.
ஓகே, நன்றி. இந்த நாட்டுண்ட சமுதாயத்தின்ட எதிர்காலம் வந்து நாளைய இளைஞர்கள்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இங்க ஒரு நா எதிர்காலத்துண்ட அஹ், இளைஞர் வந்து இங்க இருக்கிறார். ஸோ இவர்கிட்டையும் நாங்க கருத்துக்களை கேட்டுக்கொள்வோம். வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க.
நீங்க சாவகச்சேரியே தானா?
ஆ, சொந்த ஊர் சாவகச்சேரியா?
ஓகே, உங்களுக்கு இப்போ ஒரு இஷ்யூ போகுதுன்னு நல்லாவே தெரியும். இந்த அதை பற்றின உங்களோட கருத்து என்ன?
தெரியும், ஹாஸ்பிட்டல் ப்ராப்ளம். எல்லாம் லஞ்சம் ஊழியல் இல்லாமல் தான் நடக்குது.
ஓகே, இப்போ வைத்தியர் அர்ச்சுனா வந்து டெய்லி ஒவ்வொரு விஷயம் வந்து ஃபேஸ்புக் மூலியமா சமூக வலைத்தளங்கள் மூலியமா தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
உங்க நீங்களும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க.
ஓ.
ஸோ அவருக்கு வந்து மறுபடியும் இந்த வைத்தியசாலைக்கு அவர் வந்தால் நல்லா இருக்கும் என்று நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சுவரா நல்லா இருக்கும்.
அவர் தான் வரணும். இப்போ வைத்தியசாலையில உள்ள குறைபாடுகள், இதுல அரசியல் தலையீடுகளும் இருக்குன்னு சொல்றாங்க.
அவர் தான் பெறணும்.
அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அரசியல்வாதியோட க கட்டுக்கதை.
ஓகே, இப்ப ஜனாதிபதி தேர்தலும் போயிட்டு இருக்கு தானே?
ம்.
இப்ப நெக்ஸ்ட் யார் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க அடுத்த ஜனாதிபதியா?
யாராக இருந்தாலும் நல்லது செஞ்சால் ஓகே, யார் வந்தாலும் ஓகே, நல்லது செஞ்சால் ஓகே.
யார் வந்தாலும் ஓகே தான். ஆனா உங்களோட முழு ஆதரவும் டாக்டர் அர்ச்சுனாக்குன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக சுவரா.
ஓகேண்ணா, நன்றி. சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த இன்னொரு ஐயா தான் எங்களுக்கு பக்கத்துல இருக்கார். இவர்கிட்ட காய்ச்சி. வணக்கம் ஐயா. வ- வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க இந்த ஊரா சாவகச்சேரியா?
ஆ,
ஆஹ் இப்ப உங்களுக்கு இங்க ஒரு இப்ப வைத்தியர் வைத்தியரை தெரியுமா? அந்த பிரச்சனை நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் மருந்தெல்லாம் எடுத்திருக்கீங்களா?
நான் கிளினிக்கு தான் போகிறேன். மற்றபடி குறைவு.
ஆ டாக்டர் ஒரு இஷ்யூ போகுது தானே, அதை பத்தி உங்க கருத்து என்ன? மக்களா பொதுமக்களா உங்களோட கருத்து என்ன?
எங்களுக்கு டாக்டரை பற்றி பிரச்சனை இல்லை. யாருண்டாலும் நல்ல மாதிரி நடந்தால் சரி.
நல்ல முறையில வைத்தியம் நடந்தா சரி, எந்த டாக்டர் பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்ப அர்ச்சுனா டாக்டருக்கு வந்து நீங்க என்ன சப்போர்ட் பண்றீங்களா? அவர் பண்ண விஷயம் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
அதை பற்றி நாங்கள் ஒன்றும் கூற முடியாது. யார் நல்லது கூடான்னு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
ம் ம்.
ம்.
ஆனா அவர் பண்ண விஷயம் நல்லது, உங்களுக்கு வைத்தியம் சிறந்த முறையில கிடைச்சா பரவாயில்ல.
அவரை நல்ல இவரை நல்லன்னு நாங்கள் சொல்ல இல்லை. எங்களுக்கு வைத்தியம் வைத்தியம் தான் தேவை.
ம்.
யாருண்டாலும் வைத்தியம் சரியாக செய்தால் சரி.
ம் நன்றி ஐயா. Thai Naadu யூடியூப் சேனல்ல வந்து நாங்க வந்து இந்த சாவகச்சேரியில நடக்கக்கூடிய இஷ்யூல மக்களுடைய கருத்து என்னவா இருக்குதுன்றதை பதிவு பண்ணலாம் தான் இன்றைய நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணினோம். ஸோ அந்த வகையில பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி அவருடைய கருத்துக்களை வந்து நாங்க இப்போ பதிவு பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கடற்றொழில் அமைச்சருடைய கருத்து என்னவா இருந்ததுன்றதையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கேள்விகள் தான் வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னு சொன்னா பொதுமக்கள் வந்து அச்சப்படுறாங்க, தங்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமான்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சில கேள்விகளை வந்து கேட்க வேணாம்ன்றதை தவிர்த்து கொண்டாங்க. ஸோ அதனால அந்த அவங்களுடைய பாதுகாப்பு கருதி நாங்கள் மேலும் கேள்விகள் கேட்காம கேட்கக்கூடிய அளவு கேள்விகளை கேட்டு அதிலான பதில்களையும் உங்களுக்கு தெரிவிச்சிருந்தோம். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள நிகழ்ச்சியில வந்து நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வேற எதுவும் காணொளி வேணுமென்றாலும் நீங்கள் எங்களுக்கு சொல்லலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஹரிணி. பாய்.